மக்களே, மாமா கையில் உள்ள மீனோட பேர் வந்து பால் சுறா அப்படின்ட்டு சொல்லுவோம். ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு காரணம் என்னென்னா, இது மாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு என்ன அந்த பால் சுரக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மீனை வாங்கி கருவாடு வச்சு கொடுத்தாலும் நல்லா பால் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இந்த மிளகு தண்ணின்னு சொல்லுவாங்க, அது வச்சு கொடுத்தா நல்லா பால் சுரக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த மீனை பாருங்கள், எவ்வளோ ஒரு தோல் எவ்வளோ ஒரு ரஃப்பாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நம்மளும் வெட்டுறோம் வெட்டுறோம் வெட்டுறோம், வெட்ட முடியல. கத்தி அவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்குது, புது கத்தி பாருங்கள், பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்தா தெரியும் நம்ம இந்த மீனை எப்படி வெட்டி எடுக்கிறோம் போராடி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலுக்கு தான் புதுசு, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். பெரிய பெரிய மீன் வெட்டுற வீடியோ, சமைக்கிற வீடியோ எல்லாமே வரும்.
மீன் வெட்டுறதை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் பொட்டியா அந்த வேமா.
என்ன கத்தி தாங்க.
பழசு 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 எடுத்து போடுங்க. அதான் பார்த்தீங்களா, பழசு பழசு தான், புதுசு புதுசு தான். பழைய எடுத்து போடுங்க. ரத்தத்தை பாருங்கப்பா, மனுஷனுக்கு ஓடுற மாதிரி ஓடுதுப்பா ரத்தம். மண்டை தேவையில்லையா மாமா?
தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா எடுத்துக்கோங்க.
எனக்கு ஏன் மாமா மண்டை? மண்டையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. ரத்தத்தை பாருங்கள், உயிரோடு உள்ளது, இப்போ தான் வந்தது. என்னது மாமா அது? இந்த வெள்ளை கலரில் போய் எடுத்து போட்டிருக்கீங்கள வெளியே பெருசா.
ஈரல்.
நல்லா இருக்குமா?
வாழை சாப்பிட்றீங்களா?
இல்லை கேட்குறேன், சாப்பிடலாமா இல்லை சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
நான் சாப்பிட மாட்டேன், ஐயா அம்மா சாப்பிடுகிற எல்லாரும்.
ஐயா
கிடைக்குது,
கிடைக்காது நம்ம ஊர்ல எல்லாம். இது குழந்தை பெத்தவங்க நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லு.
இந்த மீனோட அரபிக் பேர் வந்து எரியூர் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம துபாயில் வந்து. மிச்ச கண்ட்ரியில் எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு ரத்தம் ஓடுது அப்படிங்கிறத பாருங்கள். மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அது எப்படி சொல்கிறது, அந்த மீனோட சதையை பார்த்தாலே தெரியும், அந்த ரத்தத்தை பார்த்தாலுமே தெரியும் அந்த மீன் எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறது. பாருங்கள், இதுதான் இப்போ நம்ம வெட்டின மீனோட மண்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் உள்ள பல்லு எல்லாமே எவ்வளோ ஒரு ஷார்ப்பாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
இல்லை மாமா,
அதனால கையில் கையில்.
மக்களே, இதுதான் மக்களே மீனோட குடலு, செனை எல்லாமே இதில் தான் இருக்குது பாருங்கள். அந்த மீனோட பித்தம்னு சொல்லுவாங்க, கீரல்னு. அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஒன்று இருக்குது, இந்த ஒன்று இருக்குது, மொத்தம் ரெண்டு இருக்குது. இந்தா பாருங்க, இதுதான் மக்களே இந்த மீனோட பீலின்னு சொல்லுவோம்ல, ரெக்கை. அது 1 2 3 4 இந்த 5 வரமாட்டுது. பிடிச்சிக்கிறவா? என்னம்மா சூப்பராக இருக்குமாம்மா. அப்படி பீஸு ஃபுல்லாகவே சதை தான் இருக்கேண்ணா.
ம்.
நம்ம ஒரு நாளைக்கு எடுத்து சமைக்கணுமாம்மா. மக்களே இங்கே பாருங்கள் மக்களே, மீனோட சதையை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இது ஃபுல்லாகவே சதை தான் இருக்கு, நடுமுள் மட்டும்தான் இருக்கு இந்த மீனில். மீனோட பேர் என்னமாம்மா?
சுறா.
சுறா மட்டும்தானே இல்லை?
இந்த நாட்டில் எரியூர், நம்ம நாட்டில் சுறா.
இந்த மக்களே இந்த மீனோட பேர் துபாயில் வந்து எரியூர்.
சுறா மீன். இது எரு இருக்கு பிடிங்க.
இந்த இழுக்கிறேன் பாருங்க. நம்ம ஊரில் சுறான்னு சொல்லுவாங்க, பால் சுறா.
பால்.
பால் சுறா வகையிலே கொஞ்சம் பெரிய சுறா இது.
அதான் பால் சுரக்கிறப்ப
இதுதான் பால் சுரக்கிறதுக்கான். பார்த்துக்கோங்க, கேட்டுக்கோங்க மக்களே. குழந்தை பெற்றவங்களுக்கு மறக்காமல் வாங்கி கொடுத்துருங்க.
மறக்காம காய வச்சு கருவாடு போட்டு காய வச்சு மிளகா தண்ணி வச்சு கொடுக்கணும்.
காய வச்சு கருவாடு போடணுமா? அதான் காய வச்சு மிளகு தண்ணி போட்டு கொடுக்கணும்.
மிளகா தண்ணி வச்சு கொடுத்தா முளையில இருந்து நல்லா பால் வரும். ஏய், அது வேற போட்டு விட்டுறா மாதிரி.
எல்லாத்தையும் நம்ம போடணும். யூடியூப்லாம் சும்மா இல்லை மாமா. இந்த பாருங்க அப்படியே மக்களே, அப்படியே ஒரு அரை கிலோ இருக்கும் ஒரு பீஸ் ஒன்று ஒன்று. இதை பாருங்க, கூட இருக்காது.
அரை கிலோவா? இப்படி இது பிடிக்க பாட்டே.
இந்த இருங்க மாமா, பிடிக்கிறோம் மாமா. அப்பா ஒரு பீஸு சூப்பராக இருக்குப்பா. என்னம்மா அல்வா மாதிரி துண்டு துண்டாக வருது மாமா. நம்மளுக்கு ஒரு பீஸ் எடுத்து இப்போ பறிப்புமா?
கூடாது, கூடாது.
ஒன்றும் கூடாதான்.
நாலு பிள்ளை வந்தா பார்ப்போம். எப்படியா
இந்த பிடிச்சிட மாமா. ஆஹா
வாழை பிடிங்க, வாழை.
மக்களை, இதுதான் மக்களை மீனோட பால் பகுதி. இந்த பாருங்க
பால் பழுக்கு.
தமிழே, கட்சியில கொண்டு வரியாப்பா? கட்சியில கொண்டு வரியா போட்டா? அள்ளி வைக்க வா அதுல.
இவங்க தான் மக்களே இந்த மீனை வெட்டின ஆள், பார்த்துக்கங்க. மீன் வெட்டுறதுலாம் உங்களுக்கு சும்மா எப்படி சொல்கிறது, கை வந்த கலை. எவ்வளோ பெரிய மீனை கொடுத்தாலும் 5 நிமிஷத்தில் வெட்டி போட்டுருவாப்புல. நான் பாருங்க, இவ்வளோ பெரிய சுறா மீனையே ஒரு 2 நிமிஷம் கூட இல்லை, அப்படியே அப்படியே பீஸ் பீஸாக ஸ்லேஸ் ஸ்லேஸ் அப்படியே வெட்டி போட்டிருக்காப்புல.
இது மாதிரி அருமையான மீன் வெட்டுற வீடியோ, மீன் சமைக்கிற வீடியோ, மீன் பிடிக்கிற வீடியோ உங்களுக்கு வேணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Thondi Meenavan சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி.
சொல்லுங்க மாமா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க மாமா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, அவ்வளோதான் மாமா. சூப்பர் மாமா.